Tata Power அவங்களோட முந்த்ரா பிளான்ட்டை வந்து இந்த வருஷத்தோட எண்ட்ல வந்து ரீஸ்டார்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இந்த முந்த்ரா பவர் பிளான்ட் வந்து டாடா பவரோட பவர் ஜென்ரேஷன்ல நியர்லி 25% வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. இந்த பவர் பிளான்ட் வந்து நியர்லி 5 ஸ்டேட்ஸ்க்கு வந்து எலக்ட்ரிசிட்டி சப்ளை பண்றாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, மகாராஷ்டிரா அண்ட் பஞ்சாப். இந்த 4150 megawatts thermal power plant வந்து ஜூலைல இருந்து ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கு. இது எதனாலன்னு பாத்தீங்கன்னா டாடா பவர் வந்து குஜராத் கவர்மெண்டோட பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ண போறாங்க. ஸோ இந்த பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ பவர் பர்ச்சேஸ் பண்ற கவர்மெண்ட் வந்து எலக்ட்ரிசிட்டிக்கு ஃபிக்ஸ்டு ப்ரைஸை வந்து வச்சிருப்பாங்க. இந்த அக்ரிமெண்ட் முடிகிற வரைக்கும் அவங்க வந்து பவரோட ப்ரைஸை வந்து ஏற்றக்கூடாது. ஆனால் தெர்மல் பவர் பிளான்ட்டுக்கு வந்து ரா மெட்டீரியலான கோல் வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ப்ரைஸ் ஏறும் போதோ இறங்கும் போதோ அந்த பவர் பிளான்ட் வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட எலக்ட்ரிசிட்டி ப்ரைஸஸ் வந்து ரைஸ் பண்ணக்கூடாது. இதனால பார்த்தீங்கன்னா டாடா பவர் வந்து அவங்களோட எலக்ட்ரிசிட்டி ப்ரைஸஸ் ஏற்ற முடியாம மெனி டைம்ஸ் வந்து அவங்க லாசஸ்ல ஃபங்க்ஷன் ஆகியிருக்காங்க. இன் கேஸ் ஆஃப் பவர் ஷார்டேஜ்லாம் இருக்கும்போது section 11 of electricity act வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அந்த தெர்மல் பிளான்ட் வந்து ஃபுல் கெப்பாசிட்டியில ரன் ஆகணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்கேஸ் அவங்க வந்து கோலை வந்து அதிக ப்ரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா எலக்ட்ரிசிட்டியோட சார்ஜஸ் வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மே 2022லேருந்து இந்த செக்ஷன் 11 வந்து இம்ப்ளிமெண்ட்ல இருக்கு. இந்த செக்ஷன் 11 வந்து ஜூலை மந்த்க்கு அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணாததால டாடா பவரோட முந்த்ரா பிளான்ட் வந்து ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. டாடா பவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இயர் ஆன் இயர் பேசிஸ்ல செக்ஷன் 11 இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு பதிலாக அவங்க வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன் எதிர்பார்க்கறாங்க.